Welcome everyone. இன்னைக்கு நம்ம என்ன பத்தி பேச போறோம்னா, இந்தியா சவுத் கோஸ்ட்ல நடந்த ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய என்விரான்மெண்டல் crisis பத்தி தான் பேச போறோம். என்னன்னா, சென்னை எண்ணூர்ல ஆயிரத்தி நூற்றுக்கும் மேலான Olive Ridley ஆமைகள் இறந்து போயிருக்கு. இந்த சுச்சுவேஷன் லோக்கல் மக்களையும் எக்ஸ்பர்ட்ஸையும் ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. ஏன்னா இந்த பெரிய ஸ்கேல்ல ஆமைகள் சாகுறது கடந்த முப்பது வருஷத்துல நடந்ததே இல்லை. இதுதான் முதல் முறையா நடந்திருக்கு. இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Olive Ridley டர்ட்டில்னா யாருன்னு, அது நம்ம சுற்றுச்சூழல்ல அதோட பங்கையும் தெரிஞ்சுப்போம். இந்த வகையான ஆமைகளை மீனவர்களை வந்து செல்லமா குட்டியம்மான்னு சொல்லுவாங்க. இது முக்கியமா பசிபிக், அட்லாண்டிக், இந்திய பெருங்கடல் மற்றும் வெப்ப நீர்மண்டல பகுதிகளில் தான் இருக்கும். இதோட உணவு என்னென்னன்னா கடற்பாசி, கடற் தாவரங்கள், கொடிகள் மற்றும் இதோட ஃபேவரட் ஃபுட்ஸ் என்னென்னன்னா ஜெல்லி ஃபிஷ், ஸ்டார் ஃபிஷ் இது போன்ற முதுகெலும்பு இல்லாத உயிரினங்களை தான் இது வந்து சாப்பிடும். இந்த வகையான ஆமைகள் வந்து அறுபது முதல் எழுபது சென்டிமீட்டர் நீளமும் முப்பத்தஞ்சு முதல் நாற்பத்தஞ்சு கிலோகிராம் எடையும் இருக்கும். எப்படி நம்ம மண்புழுவை விவசாயிகளின் நண்பன் சொல்றோமோ அதே மாதிரி இந்த வகையான ஆமைகளை மீனவர்களின் நண்பன்னு சொல்லுவோம். இதோட முட்டையிடும் இனப்பெருக்க காலம் வந்து டிசம்பர் முதல் ஜனவரி வரை. இந்த வகையான ஆமைகள் வந்து பொதுவாகவே இயற்கை நெடுஞ்சாலையை தான் யூஸ் பண்ணும். இயற்கை நெடுஞ்சாலைன்னா என்னன்னா, இப்போ ஒரு ஆறு இருக்குன்னா ஒரு ஆற்றுல தண்ணி ஒரு சைடு ஸ்லோவாகவும் ஒரு சைடு ஸ்பீடாகவும் போகும். இப்ப இந்த ஸ்பீடா போறது பேர் தான் இயற்கை நெடுஞ்சாலை. இப்ப ஒரு ஆமை வந்து நீந்தி நீந்தி ஒரு கண்டம் விட்டு கண்டம் போகுதுன்னா அதுக்கு ஆக்சிஜன் லெவல் குறைய வாய்ப்பு இருக்கு. அதே இந்த இயற்கை நெடுஞ்சாலையை யூஸ் பண்ணிக்கிட்டுனா அது நீந்தவே தேவையில்லை, அதுக்கு ஆக்சிஜன் லெவலும் குறையாது. அடுத்து வந்து டெலிமெட்ரி டிவைஸ். டெலிமெட்ரி டிவைஸ்னா இப்போ ஒரு புறா இருக்குன்னா அந்த புறா காலில் வந்து ஜிபிஆர்எஸ்னு ஒரு டிவைஸ் கட்டியிருப்பாங்க. அதை வச்சு எந்த அந்த புறா எங்க இருக்குன்னு கண்டுபிடிப்பாங்க. இதே இந்த டெலிமெட்ரி டிவைஸை வந்து சேட்டலைட்ல பிக்ஸ் பண்ணிருப்பாங்க. இந்த சேட்டலைட்ல பிக்ஸ் பண்ணிருக்க டெலிமெட்ரி டிவைஸை வச்சு எந்தெந்த ஆமை எங்கெங்க இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். சமீபத்துல நீலாங்கரை முதல் கோவளம் வரையில வழக்கத்துக்கு மாறா அதிக எண்ணிக்கையில Olive Ridley ஆமைகள் கரை ஒதுங்கியிருக்கு. பாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ்ல இந்த லாஸ்ட் பிப்டீன் டேஸ் தான் இறந்த ஆமைகளின் எண்ணிக்கை அதிகமாயிருக்கு. ட்ரால் ஃபிஷிங் நெட்ல சிக்கி நீர்ல மூழ்கியதே இந்த மரணங்களுக்கு முதல் காரணமா இருக்கு. கூடு கட்டும் பருவத்துல இழுவை படகுகள் கரைக்கு பக்கத்திலேயே இயங்கக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருந்தும் யாரும் ஃபாலோ பண்ணல. சரி, இந்த ட்ரால் ஃபிஷிங்னா என்ன? இயந்திரமயமாக்கப்பட்ட படகுகள்ல பெரிய மீன்பிடி வலைகளை பயன்படுத்துறது தான். தமிழ்நாடு கடல் மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணின் படி இனப்பெருக்க காலத்துல இயந்திர படகுகளை பயன்படுத்தி ஐந்து நாட்டிக்கல் மைல்களுக்குள் மீன்பிடிப்பது சட்டவிரோதமானது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மீன்வளத்துறை அமைச்சர் சென்னை ஹைகோர்ட்ல ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரை சப்மிட் பண்ணாங்க. அது என்னன்னா, அனைத்து மீன்பிடி வலைகளிலும் T E D S turtle excluded device இருக்கணுங்கிறதுக்காண்டி submit பண்ணாங்க.
அடுத்தது வந்து ஹார்ஸ் பவர். ஹார்ஸ் பவர் வந்து மேக்சிமம் இழுவை படகுல ஒன் எயிட்டி தான் யூஸ் பண்ணணும். ஆனா சிலர் வந்து சட்டவிரோதமாக four hundred to five hundred use பண்றாங்க. இதுதான் ஆமைகள் இறக்குறதுக்கு முதன்மை காரணமா இருக்கு. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிப்ரவரி மார்ச் மாதத்துல முட்டையிட்ட பின்னர் கடலுக்கு சென்ற ஆமைகள் மீன்பிடி வலைகள்ல சிக்கி இறந்திருக்கலாம்னு நிபுணர்கள் சந்தேகிக்கிறாங்க. ஆனா இத பத்தி தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வமா எந்த ஒரு தகவலும் சொல்லவில்லை. மீடியா செய்தி வெளியிட்ட பின்னர் தமிழ்நாடு அரசு எடுத்த நடவடிக்கைகள் என்னன்னா, சட்டவிரோதமாக செயல்பட்ட இருபத்தி நாலு டிராலர் படகுகளை கைப்பற்றினர். படகுகள் மற்றும் கப்பல்களை கண்காணிக்க ஒரு சிறப்பு பணிப்படை உருவாக்கப்பட்டது. இந்த நிகழ்வை பத்தி நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியுதான்னு பார்க்கலாமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமீபத்துல சென்னையில நடந்த ஆமை உயிரிழப்பை பத்தி உங்களுக்கு எல்லாம் தெரியுமா?
ஆ அப்போ நானும் அதை பத்தி கட்டுரையெல்லாம் படிச்சேன். புதுச்சேரி பல்கலைக்கழகத்துல சூழலியல் ப்ரொஃபசர் சிவகுமார் என்ன சொல்றாருன்னா, ஆர்ஓபி அப்படிங்கிற அமெரிக்க சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நிறுவனத்தை போட்ட கருத்து இன்டர்வியூல கடந்த முப்பது வருஷத்துல தமிழ்நாட்டுல எந்த ஒரு கடற்கரை பகுதியிலுமே இவ்வளவு பெரிய எண்ணிக்கையில ஆமைகள் இறந்து கரை வந்தது கேள்விப்பட்டதுன்னு சொல்றாரு. ஒவ்வொரு வருஷமும் Olive Ridley ன்னு சொல்லப்படுற ஆமைங்க இந்தியாவோட கரையில மூழ்கி இனப்பெருக்கம் செய்யும். பெண் ஆமைகள்லாம் கடலோரத்துல முட்டையிடும். ஆனா ஆமைகள் ஆண் ஆமைகள் எல்லாமே நீர்லயே தான் இருக்கும். சாதாரணமா சென்னையில நூறுல இருந்து நூத்தி ஐம்பது ஆமைங்க வரைக்கும் முட்டையிடுறதுக்கு வருது. அதனால ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆமைங்க வந்தது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். சென்னையில இருக்க ராஜீவ் ராய் அவரோட வீட்டுக்கு பக்கத்துல உள்ள கடற்கரையில பார்க்கும்போது சுமார் எண்பது இறந்த ஆமைகளை பார்த்தேன் அப்படின்னு மனத்திலிருந்து தகவல் சொல்லியிருக்காரு. ஏன்னா இறந்த ஆமைகள்லாம் அடக்கம் செய்யறது அவங்களோட பொறுப்பு. ஆனா அதிக அளவிலான ஆமைகள் இறந்துருக்கிறதுனால அடக்கம் செய்யற பணியும் பின்னடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ரிஷி, எனக்கும் இதை பத்தி நல்லாவே தெரியும். சுற்றுச்சூழல் ஆர்வலர் யுவன் அவஸ் என்ன சொல்றாரு தெரியுமா? இந்த இறந்த ஆமைகளுக்கு நுரையீரல்ல புண்ணும் வீங்கிய கண்ணும் இருந்ததாக சொல்றாரு. ஆனா இந்த இறந்த ஆமைகள் நீர்ல மூழ்கி இறந்திருக்கலாம்னு அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த இறந்த ஆமைகள்லயே ஆண் ஆமைகள் சடலம் தான் அதிகமாக இருந்துச்சாம். ஆனா தமிழ்நாடு அரசு அபிஷியலா இந்த நியூஸ வெளியே சொல்லல. அப்படியா? இந்த சோகமான சுச்சுவேஷனுக்கு என்ன காரணமா இருக்கும்?
இதுக்கு ப்ரொஃபசர் சிவகுமார் என்ன சொல்றாருன்னா, ஆண் மற்றும் பெண் ஆமைகள் இனப்பெருக்கத்திற்காக முட்டையிடுறதுக்காக கடலோரத்துக்கு வந்துருக்கலாம். அப்ப அவங்க மீன்பிடிப்பு நடந்திருந்துச்சுன்னா அந்த ஆமைகள்லாம் மூச்சு விடுறதுக்கு நீருக்கு மேல வரும்போது வலையில சிக்கி மூழ்கி இருக்கலாம் சொல்றாங்க. அப்படி இது உண்மைன்னா அந்த ஆமைகள்லாம் சென்னைக்கு பக்கத்துல மூழ்கி இருக்குமா, இல்ல வேற இடத்துல மூழ்கி தண்ணியில அடிச்சிட்டு வந்து கரையில விழுந்துருக்குமா அப்படிங்கிறது இன்னும் வெளிச்சத்துக்கு வரல.
ஒரு பொறுப்புள்ள மனிதனா நம்ம சுற்றுச்சூழலை நாம தான் பாதுகாக்கணும். ஃபியூச்சர்ல இது போன்ற பேரழிவுகளை தடுக்கணும்னா கட்டாயமாக ஆமை விலக்கு சாதனங்களை பயன்படுத்தணும். என்னோட இன்ஸ்பிரேஷனா மிஸ்டர் நிமல் ராகவனை சொல்லுவேன். He is the water warrior of India and கலியுக கரிகாலன்னு சொல்லுவாங்க. இவர் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் ஆப்பிரிக்காலையும் எத்தனையோ ஏரி குளங்களை சரி செய்து அதையெல்லாம் மீட்டெடுத்து வாட்டர் ஸ்கேர்சிட்டிக்கு எதிராக கவர்மெண்டோட சப்போர்ட்டே இல்லாம செஞ்சுட்டு வராரு. அதே போல நாமளும் நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்னு உறுதியளிப்போம். Thank you and spread the awareness.